அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இந்த செடியெல்லாம் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக செல்வ செழிப்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கண்டிப்பாக இந்த செடி இந்த மரமெல்லாம் நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னும் ஒரு தகவல் இருக்குது. நம்ம வீட்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் நிறைய செடி கொடிகளை வளர்த்து வந்தோம் அப்படின்னா நமக்கு வாஸ்து தோஷம் கூட ஏற்பட முடியாது, வேற ஏற்படாது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வாஸ்து குறைக்கு சிறந்த பரிகாரம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளை வளர்க்கிறது தான். அப்படி இருக்கும்போது வீட்டுக்கு முன் சில செடி கொடிகளையும் நாம் வளர்த்தா நமக்கு ஆபத்து வந்து சேரும் அப்படின்னு எச்சரிக்கை விடுகிறது சாஸ்திரம். அப்படி நம்ம வீட்டில் எந்தெந்த செடிகளெல்லாம் வளர்க்கணும், எந்த செடிகளெல்லாம் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடிகளை வளர்க்கிறதால எதிர்மறையான சக்திகள் அதிகரிக்கும் அப்படின்னும் அதனால் கண்டிப்பாக வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த வீடியோவில் நிறைய மரம் செடி கொடிகளை பற்றி எது வைக்கலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த செடிகள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா தேவையில்லாத செடிகளெல்லாம் பிடுங்கி எறிஞ்சிடுங்க. அதே போல் நீங்கள் இன்னும் இந்த இந்த செடிகள்லாம் வைத்தா வா சாஸ்திரத்தில் நல்லபடியாக சொல்லப்படுது அப்படின்னா கண்டிப்பாக அதை வச்சு நீங்கள் வளர்க்கலாம். அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு ஆசையாக இந்த செடி நான் வளர்த்துட்ருக்கேன், இது எனக்கு நல்ல பலன் கொடுக்குது அப்படின்னு இருந்தால் மறக்காமல் அந்த செடி கொடிகள் பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னதான் நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைய பாடுபட்டு சம்பாதிச்சாலும் சரிங்க, ஆனால் ஒரு சிலருக்கு கையில் அந்த பணமானது நிற்கவே நிற்காது, செலவழிஞ்சிட்டே இருக்கும், கடனாளியாகவே இருப்பாங்க. வாங்கின கடனை அடைக்க முடியாமையே அவங்களுக்கு நாட்கள் போயிட்டுருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக நல்ல ஒரு பரிகார முறைகளை செய்யணும். அப்படி பரிகாரம் செய்யும்போது நமக்கு எந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னு தெரிந்து பண்ணணும். அப்படி தெரிந்து கொள்வதற்கு தான் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்ல ஒரு பரிகார பலன்கள் சொல்லப்படுது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றம் வரும். சரி, நாம் இப்போது நம்ம வீட்டில் என்னென்ன வளர்க்கலாம் வளர்க்கக்கூடாதுன்னு பார்த்துட்ருக்கோம். நம்ம வீட்டிற்கு முன் வளர்க்கக்கூடாத செடிகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முள் இருக்கக்கூடிய செடிகளை வீட்டுக்கு முன் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வாழை, தென்னை, முருங்கை, அரளி, சீத்தாப்பழம், கற்றாழை இது போன்ற செடிகள் எல்லாம் வீட்டுக்கு முன் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. முள் இருக்கக்கூடிய செடிகளை வளர்க்கறதால வீட்டில் உள்ளவங்களுக்கு இடையே தேவையில்லாத வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் போன்சாய் மரங்களும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கக்கூடாது. அரளி செடி தோட்டம், வீட்டின் பின்புறம் போன்ற பகுதிகளில் வைத்து வளர்க்கலாம். வீட்டின் முன்னால் அரளி செடி வளர்க்குறவங்களுக்கு அக்கம் பக்கத்தினர் ஆதரவும் நட்பும் பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்குமா. பருத்தி செடிகளை வீட்டை சுற்றி வளர்க்குறது ரொம்பவே தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்படி பருத்தி செடிகளை வச்சு வளர்க்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அகத்தியர் ஒரு பாடலில் வளர்க்கக்கூடாத மரங்களின் பட்டியலை பற்றி பாடியிருக்கிறாரு. அதாவது அந்த பாடலினுடைய முதலில் இடம்பெற்றதே பருத்தி தான். பருத்தி நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது. பருத்தியில் இருந்து பஞ்சு வெடித்து சிதறினால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வளரும் என்றும் சொல்லப்பட்டது. அகத்தியர் வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுல இதுவும் ஒன்று. மேலும் அகத்தியை வீட்டில் வளர்க்கக்கூடாது, இது பித்ருக்களுக்கு உரியது அப்படின்னு சொல்கிறாங்க. அகத்திக்கீரை இதை வந்து நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது. அதே போல் இந்த வகையில் பனை மரம், நாவல் மரம், அத்தி மரம், எருக்கஞ்செடி, வெள்ளருக்கு போன்றவையும் வீட்டில் வளர்க்கக்கூடாது. இதனால் இதெல்லாம் நல்ல வகையான செடிகள் என்றாலும் கூட வெளியில் ரோட்டில் தான் வளர்க்கணும், வீட்டில் வைக்கக்கூடாது. கள்ளி, புளிய மரம், கருவேலம், கரு ஊமத்தை, ருத்ராட்சம், வில்வம், இலவம், உதிர வேங்கை, கல்யாண முருங்கை, முருங்கை இவையெல்லாம் நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது. குறிப்பாக வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரமெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் மற்ற செடிகளை பெரிதாக யாரும் வளர்க்கறது கிடையாது. ஆனால் முருங்கை மரம் அப்படிங்கிறது எல்லா வீட்லேயுமே இருக்கிறது தானே. முருங்கை மரம் எளிதில் உடையும் கிளைகளை கொண்டு இருக்கிறதால திடீரென உடைந்து விழுந்தால் வீட்டில் உள்ளவங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மேலே என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வீட்டில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய மரங்களாக நெல்லி மரம், மாதுளை, மல்லி, ரோஜா, செவ்வந்தி, சாமந்தி, வாழை, தென்னை, கொய்யா, பப்பாளி, பொன் அரளி ஆகிய தாவரங்களை கூட நாம் வளர்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் மூலிகை செடிகளை வீட்டில் வளர்த்தா அதை விட அதிர்ஷ்டம் நமக்கு எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மூலிகை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் அன்றாடம் பார்க்கக்கூடிய செடிகள் தான் மூலிகையாகவே இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய இருக்குது. துளசி, கருந்துளசி, கற்பூரவள்ளி, குப்பை மேனி, வேப்பிலை, தூதுவளை, சோற்றுக்கட்டாழை, கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, நிலவேம்பு, மே மேலும் அருகம்புல், பூனை மீசை, நொச்சி, தழுதாழை, ஆடாதொடை, பூலாங்கிழங்கு, ஓமவல்லி இவை எல்லாமே மூலிகை குணங்கள் நிறைந்த செடிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூலிகை செடிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான குண நலன்களை கொண்டிருக்கு. பல நோய்களுக்கு அருமருந்தாக இருக்கக்கூடிய இந்த மூலிகை எளிய மூலிகை செடிகளை நம்ம வீட்டில் வளர்த்து வந்தோம் அப்படின்னா பிணிகள் அனைத்தும் நீங்கும், அதிர்ஷ்டம் நம்ம வீட்டை கதவை தட்டும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கண்ட கண்ட அழகு செடிகளை வீட்டில் வச்சு வளர்க்கிறது, பரா பராமரிக்கிறது இவையெல்லாம் வந்து செய்வதை சற்றே குறைச்சிக்கிறது நல்லது. மூலிகை செடிகளையும் வளர்ப்பது இனி பயன் நிறைய பயன் இருக்குது. எல்லா வகையான செடி கொடிகளை வீட்டில் இஷ்டத்துக்கு வளர்த்துட முடியாதுங்க. ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒவ்வொரு மகத்துவ பலன்கள் இருக்குது. அதில் விஷச்செடிகள், முட்செடிகள் போன்றவற்றில் இருந்து வீட்டை பாதுகாப்பது ரொம்ப அவசியம். நல்ல மனம் தரக்கூடிய செடிகள், சமையலுக்கு பயன் தரக்கூடிய காய் கனி செடிகள், உயிர் காக்கக்கூடிய மருந்து செடிகள் போன்றவற்றை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறதால நாம் இப்படி நாம் வீட்டில் என்னென்ன செடிகள் வச்சு வளர்த்தணும் அப்படின்னு தெரிந்து கொள்வது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வம் சேர்க்கக்கூடியது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் குறிப்பிட்டு செல்வம் சேர்க்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு விஷயங்கள் என்று பார்க்கும்போது அவற்றை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் நீங்கள் இது போல் வாஸ்து பார்த்து உங்கள் வீடுகளில் என்னென்னலாம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் விதை வைத்து நம்ம விருட்சமாக்குவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. விதை அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சிறு விதை தான் மிகப்பெரிய விருட்சமாக பல்வேறு நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எனவே எந்த விதையை விதைத்து நாம் ஒரு செடியை வளர்த்தாலும் அதனுடைய பலனையும் விரைவாக நாம் அனுபவிப்போம். நம்ம வீட்டுக்கு முன்னும் பின்னும் நிறைய செடி கொடிகளை வளர்த்து வந்தால் நம்மளுடைய வாஸ்து தோஷம் கூட நம்மளை எதுவுமே செய்யாது. வாஸ்துக்கு வாஸ்து குறைக்க சிறு சிறந்த பரிகாரங்களாக நம்ம வீட்டில் வளர்த்தக்கூடிய செடிகளையே சொல்லுவாங்க. குறிப்பிட்டு அப்படி நம்ம வளர்த்தும் போது அறிவியல் பூர்வமான செடிகளை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ரோஜா, கற்றாழை, சீத்தாப்பழம் போன்ற செடிகளை, முட்கள் இருக்கக்கூடிய செடிகளை வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். அதே போல் தென்னையிலிருந்து விழக்கூடிய குருத்துக்கள் யாருடைய தலையிலும் விழுந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் வீட்டின் முன்பு வைத்து வளர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாலும் ஒவ்வொரு அர்த்தங்கள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்றும் ஆன்மீக ரீதியாக இதனை சொல்லும்போது தவறாக பார்ப்பதை விட நாம் அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பார்க்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. மகாலட்சுமி நிறைந்திருக்கக்கூடிய மருதாணி மற்றும் மாதிரி செடிகளையும் வீட்டிற்கு முன்னால் வைத்து வளர்த்தா பெரும் அதிர்ஷ்டமும் லக்ஷ்மி கடாட்சமும் உண்டாகும். பாரிஜாதம், மல்லிகை, முள் முல்லை இவையெல்லாம் வைத்து கூட வளர்த்தலாம். இதனால் எந்த விதமான தவறும் கிடையாதுங்க. பொதுவாகவே மனிதன் உழைத்து சம்பாதித்தாலும் அவனால் முன்னுக்கு வர முடியல அப்படின்னு சொன்னால் நூற்றி எட்டு கோவில்களில் இருக்கக்கூடிய நூற்றி எட்டு தல விருட்சங்களை தொட்டு வணங்கி வந்தோம் அப்படின்னா குப்பையில் இருப்பவனுக்கு கூட குபேரன் ஆகிவிடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குமா. அந்த அளவுக்கு மிகவும் விசேஷமான ஒரு பலன் தரக்கூடிய இந்த தல விருட்சங்கள் நிறைய இருக்குது. அந்த வகையில் புரச மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்டிருக்கக்கூடிய கோவில்களை தேடி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. நாம் சாதாரணமாக மரம் செடி கொடி அப்படி தானே நினைக்கிறோம். ஆனால் இந்த விருட்சம் விருட்சம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் மரம் செடி கொடிகளுக்கும் உயிர் இருக்குது. அதில் எவையெல்லாம் நம்ம வீட்டில் வச்சு வளர்த்தணும் வளர்த்தக்கூடாது அப்படின்னு பார்க்குறது ரொம்பவே நல்லாயிருக்கு, நல்லதுங்க. அதே போல் அந்த மரத்தோட குச்சிகளை நம்மளுடைய மணிப்பரிசில் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னாலே போதும், அதுவே நல்ல ஒரு பண வரவையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம நம்ம வீட்டில் எந்தெந்த செடிகள்லாம் வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.